Harry Potter and the Goblet of Fire chapter ten Mayhem at the Ministry. Arthur uncle அடுத்த நாள் காலையில் ரொம்ப சீக்கிரமாகவே இவங்க எல்லாருமே எழுப்பி விட்ருவாரு. அவங்க அப்போ தான் ஒரு ஃபியூ ஹவர்ஸ் தான் தூங்கியிருப்பாங்க. அவங்க ஆக்சுவலி போய் தூங்கியிருப்பாங்களா, அதுக்கடுத்து ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறமே இவங்க எல்லாருமே எழுப்பி விட்ருவாரா. டென்ட்டெல்லாம் மேஜிக் போட்டு எல்லாத்தையுமே பேக் பண்ணிடுவார். வேக வேகமாக அங்கேருந்து கிளம்பி அந்த கேம்ப் சைட்டுக்கு வெளியில் போயிட்டுருப்பாங்களா. அங்கே மிஸ்டர் ராபர்ட்ஸ் நின்றுட்டுருப்பாரு. அவர் பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக நிற்கிற மாதிரி இருக்கும். அவர் அங்கேருந்து அவருக்கு பாய் சொல்லிட்டு அங்கே கிளம்பிடுவாங்களா. அப்போ சொல்லிட்டு இருப்பார், அவருக்கு எதுவும் ஆகாது, நார்மலாக ஆயிடுவார். சம்டைம்ஸ் யாரோட எந்த பர்சனோட மெமரியவாவது மாடிஃபை பண்ணோன்னா அவங்க கொஞ்சம் நாளைக்கு ஒரு மாதிரி இருப்பாங்க கன்ஃபியூஸ்டாக, அதனால தான் அவர் இப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருப்பாங்களா. அங்கே அந்த போர்ட்கீஸ்லாம் இருக்கும் இல்லையா, அங்கே அந்த இடத்துல பார்த்தா பேசில்ன்ட்டு ஒரு விசார்ட் தான் அந்த போர்ட்கீஸ்லாம் கலெக்ட் பண்ணிகிட்ருப்பாரு. அங்கே ஃபுல்லாக எக்கச்சக்க போர்ட்கீ கலெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்களா. அந்த இடத்துல அவ்வளோ கூட்டமாக இருக்கும். எல்லா விசார்ட்ஸ் அண்ட் விச்சஸும் வந்து குமிஞ்சு எப்படா கிளம்புவோன்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்டேருந்து வேகமாக ஒரு போர்ட்கீயை வாங்கிட்டு வேக வேகமாக அங்கேருந்து கிளம்பி அந்த ஸ்டோட் ஹெட் ஹில்லுக்கு வந்துடுவாங்க. தென் அங்கேருந்து வேக வேகமாக வாக் பண்ணி அந்த ஓட்ரீஸ் அண்ட் கேட்ச் போல் இருக்கும்ல அந்த கிராமம், அதுக்கு வந்துடுவாங்களா. பர்ரோ கிட்ட வந்துடுவாங்க. ரொம்ப இப்போ இருட்டி தான் இருக்கும், விடிஞ்சிருக்கவே விடிஞ்சிருக்காது. வந்துட்டு இருப்பாங்க. பார்த்தா பர்ரோக்கு வெளியில் இவங்க வீட்டுக்கு வெளியில் மாலி ஆண்டி வந்து ப ரொம்ப பயந்துட்டு நின்றுட்டு இருப்பாங்க. இவங்களை பார்த்தோன்னே வேக வேகமாக ஓடி அழுதுகிட்டே ஓடி வந்து ஆர்த்தர் அங்கிளை வந்து கட்டி பிடிச்சிப்பாங்க. நான் பயந்தே போயிட்டேன், எங்கே நீங்களாம் வரமாட்டீங்களோ, நான் பயந்தே போயிட்டேன், எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமாகிடுச்சுன்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு ஜார்ஜ் அண்ட் ஃப்ரெட்டை பிடிச்சி நல்லா கட்டி பிடிச்சி முத்தம் கொஞ்சிட்டு இருப்பாங்க. நான் பயந்தே போயிட்டு உங்களுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு நினச்சேன், நீங்களாம் செத்துருவீங்களோன்னு நினச்சேன், நான் வெறும் உங்கள் ரெண்டு பேரையும் தேவையில்லாமல் கடைசியாக நான் உங்களை பார்க்கும்போது நீங்கள் அவுல்ஸில் ஒழுங்காக மார்க் வாங்கலைன்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருந்தேன் அப்படி இப்படின்னு அவனுங்க ரெண்டு பேரையும் கட்டி பிடிச்சி முத்தம் கொஞ்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே கூட்டிகிட்டு போவாங்க.
அப்போது மாலி ஆண்டி கையில் நியூஸ் பேப்பர் வச்சுருப்பாங்க, டெய்லி ப்ராஃபட் நியூஸ் பேப்பர் வச்சுருப்பாங்களா. Arthur uncle, Bill and Percy இவங்க எல்லோரும் உள்ளுக்குள்ளே வந்தோடனே அந்த நியூஸ் பேப்பரை பார்ப்பாங்களா. அதை பார்த்துட்டு ஆர்த்தர் அங்கிள் சரியாக எரிச்சல் ஆகிட்டுருப்பார். நினச்சேன் மினிஸ்ட்ரியோட தவறுகள், கல்பிரிட்டை தப்பிக்க விட்டுட்டாங்க, செக்யூரிட்டியே இல்லை, டார்க் விசார்ட்ஸை செக் பண்ணாமல் உள்ளுக்குள்ளே அனுமதிச்சிருக்காங்க, தேசத்துக்கே அவமானம், யார் இந்த கன்றாவை எழுதுனது, ஆ அஃப்கோர்ஸ் ரீட்டா ஸ்கீட்டர் தானே அப்படின்னு அவங்க கத்திட்டு இருப்பாங்க. இந்த பொம்பளைக்கு இதே வேலை, எப்போ பார்த்தாலும் மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக்கை ஏதாவது குறை சொல்லிகிட்டே இருக்கு அப்படின்னு பெர்சியும் பயங்கரமாக கோவமாக சொல்லிட்டு இருப்பான். போன வாரம் கூட நாங்கள் தேவையே இல்லாமல் கால்ட்ரன் திக்னஸை கால்ட்ரனை வந்து அடர்த்தி ஆக்குறதுல வந்து நாங்கள் டைமை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் கால்ட்ரன்ஸை விட்டுட்டு போய் வேம்பயர்ஸை பிடிக்க போகணுமா, அதுதான் ஸ்பெசிஃபிக்காக அந்த டுவெல்த் பேராகிராஃபில் நாங்கள் கொடுத்துருந்தோம்ல guidelines for the treatment of non wizard part humans அப்படி இப்படின்னு பெர்சி வந்து நான் ஸ்டாப்பாக பேசிகிட்டு இருப்பானா. பில் எரிச்சலாகி, பெர்சி தயவு செஞ்சு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா, வாயை மூடிட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். என்ன அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் ஷாக் ஆகி டெய்லி ப்ராஃபிட்டை பார்த்துட்டு இருப்பாரு. என்னது எங்கே அப்படின்னு மாலி ஆண்டி வேக வேகமாக ஓடி வந்துட்டு இருப்பாங்க. அதை நான் முன்னாடியே பார்த்துருந்தேன்னா நீங்கள் உயிரோட இருக்கீங்களா இல்லையான்னு நான் பயந்துருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டு இருப்பாங்களா. இல்லை என்னோட பேரை குறிப்பிடலை, ஆனால் என்ன போட்டிருக்காங்கன்னா, நிறைய விசார்ட்ஸ் அண்ட் விச்சஸ் ரொம்ப பயந்து போய் ரொம்ப டெரிஃபை ஆகி அந்த காட்டோட முனையில் நின்றுட்டு இருந்தாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக்குள்ள இருந்து யாராவது வந்து ஏதாவது ரீஅஷூரன்ஸ் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வெயிட் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கேருந்து அந்த டார்க் மார்க் அப்பியர் ஆன இடத்துலேருந்து ஒரு மினிஸ்ட்ரியில் வேலை பார்க்குற ஒருத்தவர் வந்தார். ஆனால் அவர் எதுவுமே சொல்லலை, யாருக்கும் எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே கொடுக்க மறுத்துட்டாரு. ஆனால் அவர் கொடுத்த இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பாக இருக்குது. ஏன்னா நிறைய ரூமர்ஸ் என்ன சொல்லு சொல்லுதுன்னா அந்த காட்டுக்குள்ளேருந்து நிறைய பாடிஸை வெளியில் எடுத்திருக்காங்கன்னு அப்படின்னு அந்த இதில் எழுதியிருக்கும். ஆர்த்தர் அங்கிள் அதை பார்த்துட்டு எரிச்சல் ஆயிடுவார். என்னது பாடிஸை வெளியில் எடுத்திருக்கோமா, இதெல்லாம் ஒரு கட்டு கதை, ரூமர் கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. மாலி, நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன், நான் அங்கே போனால் தான் இந்த நடக்கிற விஷயத்தெல்லாம் கொஞ்சமாவது ஸ்மூத் பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. பெர்சியும் உடனே அவன் ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான பர்சன் மாதிரி, நானும் உங்கள் கூட வரேன்ப்பா, மிஸ்டர் க்ரௌச்சுக்கு என்னோட உதவி தேவைப்படும், அது மட்டும் இல்லாமல் அந்த கால்ட்ரன் ரிப்போர்ட்டை நானே இன் பர்சன் அவர்கிட்ட டைரெக்டாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிச்சன்லேருந்து அவன் ரூமுக்கு போய் அந்த ரிப்போர்ட்டை எடுக்க ஓடிட்டுருப்பானா. மாலி ஆண்டி வந்து ரொம்பவே அப்செட்டாக இருப்பாங்க. ஆர்த்தர், உங்களுக்கு இப்போ லீவ், ஹாலிடே, நீங்கள் இங்கேவே இருங்க, நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகாதீங்க அப்படின்னு அவங்க சொல்லிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் இல்லாமல் அவங்க ஹேண்டில் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா. இல்லை மாலி, நியூஸ் பேப்பரில் வேறு இப்படி வந்திருக்கு, நான் அங்கே போய் எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்லிடுவார். அப்போது ஹாரி மாலி ஆண்டி கிட்ட சடனாக ஹெட்விக் வந்துரு வந்துச்சா, ஹெட்விக் எனக்கு எதுவும் லெட்டர் எடுத்துகிட்டு வந்துச்சா அப்படின்னு கேட்பான். ஹெட்விக்கா டியர், இல்லை எதுவும் அந்த மாதிரி எதுவும் லெட்டர்லாம் வரலை அப்படின்ட்டு மாலி ஆண்டியும் சொல்லிடுவாங்களா. ரானும் ஹெர்மாயினியும் ஹாரி எப்படியோ க்யூரியஸாக பார்த்துட்ருப்பாங்க. அப்போ அவங்க அப்புறம் வந்து ஹாரி என்ன பண்ணிடுவானா, அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு மேலே ரூமுக்கு போயிடுவானா. அப்போ தான் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் ஹாரி ரான்கிட்டேயும் ஹெர்மாயினிக்கிட்டேயும் சொல்லுவான். ஏன்னா இவ்வளோ நாளாக அவனுக்கு அந்த தழும்பு வலிக்குதுன்ற விஷயத்த, வலிச்சுது பயங்கரமாக எரிஞ்சுதுன்ற விஷயத்த அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட சொல்லவே இல்லை. சொன்னால் இப்போ கியூடிச் வேர்ல்ட் கப் வேறு பார்க்க போகிறோம், அந்த மூடு போயிடும், அப்செட் ஆயிடுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லையா. அப்புறமா சொல்லிடுவான். சொன்னக்கப்புறம் அவன் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ப்ரைவேட் டிரைவில் பெட்டில் படுத்துங்கும் போது அவன் இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் சொன்னால் என்ன மாதிரி இவங்க பதில் சொல்லுவாங்க, எக்ஸ்ப்ரெஷன் கொடுப்பாங்கன்னு அவன் எக்ஸ்பெக்ட் பண்ணானோ அதே மாதிரி தான் அவங்க ரெண்டு பேருமே பண்ணுவாங்க. ஹெர்மாயினி வந்து பயங்கரமாக ஷாக் ஆகி இந்த புக்கில் அப்படி இருக்கும், அந்த புக்கில் அப்படி இருக்கும், அப்படி அது இதுன்னு அந்த புக்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணி ஆல்பஸ் டம்பிள்டோர்லேருந்து ஹாக்வர்ட்ஸோட மேட்ரனாக இருக்கிற மேடம் பாம்ஃப்ரே வரைக்கும் எல்லாருமே சொல்லிடும். ரான் வந்து சிம்பிளாக எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி ஷாக் ஆகி உட்காந்துருப்பான் ஹாரி இந்த விஷயத்த சொன்னோன்னே. அப்போ அவனும் அதை தான் கேட்பான், அந்த பேர் சொல்லக்கூடாதவன் எதுவும் உங்கள் வீட்டு பக்கத்தில் எதுவும் இருந்தானா ஹாரி? Because last time அவன் உன் பக்கத்தில் இருந்தபோது தான் உன்னோட தழும்பு பயங்கரமாக எரிந்து எரிஞ்சிச்சு, ஞாபகம் இருக்கா? அவன் அப்போ ஹாக்வர்ட்ஸில் இருந்தான் அப்படின்னு ரான் சொல்லிகிட்டு இருப்பான். இல்லை கண்டிப்பாக அவன் ப்ரைவேட் டிரைவில் இரு இல்லை அப்படின்னு ஹாரி சொல்லிகிட்டு இருப்பானா. நானாக கனவு கண்டேன், இந்த மாதிரி பீட்டர் இருக்கான்ல, பீட்டர் பெட்டிக்ரூ வேர்ம்டெயில், அவனை வச்சு கனவு கண்டேன், எனக்கு சுத்தமாகவே வந்து எதுவுமே ஞாபகம் இல்லை. ஆனால் அவங்க எல்லாரும் சேர்ந்து யாரையோ கொலை பண்ணுறதுக்கு மட்டும் பிளான் போட்டாங்க அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். அப்போ வந்து அவனுக்கு வாயில் அப்படியே சொல்லணும்னு தோணும், என்னதான் அவங்க கொலை பண்ண பிளான் போட்டாங்கன்னு. ஆனால் அதை சொல் அதை அதையும் சொன்னால் ஹெர்மாயினி ஆல்ரெடி ரொம்ப பயந்து போய் உட்காந்துருக்குமா, கூட கொஞ்சம் அதை பயமுறுத்துகிற மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டு அவன் சொல்ல மாட்டான், அமைதியாக விட்டுருவான். விடு ஹாரி, இது ஒரு கனவு தான், ஜஸ்ட் கெட்ட கனவு அப்படின்னு ரான் ஹாரியை தைரியப்படுத்துகிற மாதிரி பேசுவானா. நானும் ஃபஸ்ட்டு அப்படி தான் நினச்சேன், ஆனால் என்னோட தழும்பு வலிக்க ஆரம்பித்து அடுத்த மூணு நாளையே மூணு நாளையிலேயே இந்த மாதிரி டெட் ஈட்டர்ஸ் மார்ச் பண்ணி அவ்வளோ தைரியமாக வராங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வால்டமோட்டோட சைன் வேறு வானத்தில் நல்லா பிரகாசமாக ஜொலிச்சிட்டு இருந்தது அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அவனோட பேரை சொல்லாத ஹாரி அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். பட் ஹாரி அவனை கண்டுக்காமல் அவன் பாட்டுக்கு பேசிகிட்டு இருப்பான். ஞாபகம் இருக்கா போன வருஷம் ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி சொன்னது அப்படின்னு சொல்லுவானா. இவ்வளோ நேரம் ரொம்ப பதட்டமாக பயந்து போய் உட்காந்துருந்த ஹெர்மாயினி இப்போ எரிச்சலாயிரும். அந்த வயசான ஃப்ராடு சொல்கிறதெல்லாம் நீ நம்பிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு ஹெர்மாயினி எரிச்சலாக கேட்கும். நீ அங்கே இல்லை ஹெர்மாயினி, நீ அவங்க சொன்னதை நீ கேட்கல, நான் தான் சொல்கிறேன்ல, அவங்க அதை சொன்னும் போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தாங்க, அவங்க வேற ஒரு ட்ரான்ஸுக்கே போயிட்டாங்க அப்படின்னு ஹாரி சொல்லுவான். இந்த ட்ரான்ஸுக்கு மீனிங் நான் ஆல்ரெடி முன்னாடியே சொல்லியிருக்கேன்னா என்னன்னு தெரில. லைக் அவங்க வேற ஒரு ஆள் மாதிரி பேசுவாங்க, அவங்க தான் அதை பேசுகிறாங்கனானே தெரியாது. அவங்க பேசி முடிச்சுட்டு அவங்க கிட்டக்க நீங்கள் இதை பேசுனீங்கன்னு சொன்னீங்கன்னு சொன்னாலுமே அவங்களுக்கு தெரியாது, அந்த மாதிரி இருப்பாங்க. வேறு ஒரு உலகத்துலேருந்து பேசுகிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஊரில் சில பேருக்கு இந்த சாமி ஆடுவாங்க இல்லையா, அநேகமாக அவங்களுமே அந்த ட்ரான்ஸுக்கு தான் போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன், எனக்கு சரியாக அது தெரியலங்க. ஸோ அவன் அதை சொல்லிகிட்டு இருப்பான், இந்த மாதிரி டார்க் லார்ட் தீய சக்திகளின் தலைவன் திரும்பவும் பவருக்கு வருவான், அவன் வந்து இன்னும் முன்னாடி பண்ணதை விட இப்போ ரொம்ப மோசமாக டெரிபிளான விஷயங்கள்லாம் பண்ணுவான், அவன் அவனோட விசுவாசமான சர்வெண்ட்டோட உதவி வச்சுட்டான் உதவி வச்சுட்டு தான் அவன் திரும்பவும் இவ்வளோ பவருக்கு வருவான், ஞாபகம் இருக்கா அன்னைக்கு நைட்டு தான் வேர்ம் டைல் எஸ்கேப் ஆனா அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி இந்த விஷயத்த சொன்னதையும் இதையும் அவன் சேர்த்து சொல்லிட்டு இருப்பான். அப்போ வந்து அவங்க மூணு பேருமே அமைதியாயிருவாங்க, கொஞ்ச நேரத்துக்கு என்ன பேசணுன்னே தெரியாது. சரி எதுக்காக ஹெட்விக் வந்துருச்சான்னு நீ கேட்ட அப்படின்னு ஹெர்மாயினி கேட்கும். எதுவும் லெட்டர் எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு. ஆமாம், என்னோட தழும்பு வலிச்சதை பற்றி எரிஞ்சதை பற்றி நான் சீரியஸ்க்கு லெட்டர் போட்டிருந்தேன் அப்படின்னு அவன் சொல்லுவான். நான் அவங்களோட ஆன்சருக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்னு. குட் ஐடியா ஹாரி, கண்டிப்பாக சீரியஸ்க்கு இதை பற்றி ஏதாச்சும் தெரிஞ்சிருக்கும், அவர் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு ரானும் சொல்லிட்டு இருப்பான். சரி வா ஹாரி, நம்ம ஆர்ச்சர்டில் போய் கியூடிச் விளையாடலாம். நீ, நான், பில், சார்லி, ஃப்ரெட், ஜார்ஜ் நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம். நீ அந்த ஃப்ராங்ஸ்கி ஃபைண்ட் டைவை கூட ட்ரை அவுட் பண்ணு அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். ரான் இப்போ கியூடிச் விளையாடுற நேரம் கிடையாது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுவோம். ஆனால் ஹாரியும் வந்து கிளம்பி போயிடுவான், இல்லை நான் கியூடிச் விளையாட போகிறேன் அப்படின்ட்டு. ஹெர்மாயினி கதவை டொம்முன்னு சத்திட்டு வெளில போகுமா. அப்போ போகும்போது ஏதோ பாய்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி எரிச்சலாக சொல்லிட்டு போகிற மாதிரி பண்ணிட்டு போகும்.
அந்த ஹோல் வீக் ஃபுல்லாக ஆர்த்தர் அங்கிளும் பெர்சியும் ஃபுல்லாக வீட்டிலே இருக்க மாட்டாங்க. இவங்க காலையில் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க ரெண்டு பேரும் மினிஸ்ட்ரிக்கு கிளம்பி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க வே அவங்களுக்கு வந்து வேலை அதிகமாக இருக்கும். பெர்சி ஆக்சுவலி சண்டே வந்துருமா, அடுத்த நாள் அவங்க ஹாக்வர்ட்ஸ் கிளம்புற டைம் வந்துடும், கிளம்புற நாள். ஸோ அந்த சண்டே ஈவினிங் பெர்சி வீட்டுக்கு வந்துட்டு பயங்கரமாக கத்திக்கிட்டு இருப்பான். ஒரே கலவரமாக இருக்குது, என்னால் தாங்க முடியல, எக்கச்சக்கமாக எல்லா மக்களும் ஃபுல்லாக ஹவுலர்ஸாக சென்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஹவுலர்ஸை நான் ஓப்பன் பண்ணலைன்னா அவ்வளோதான், அது வெடித்து பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சது, எனக்கு எரிச்சலாக வருது அப்படின்னு பெர்சி சொல்லிட்டு இருப்பானா. ஜின்னி அப்போது அதோட one thousand magical herbs and fungi spello tape வச்சு ஒட்டிகிட்டு இருக்குமா. அவங்க ஃபுல்லாக அப்போ அந்த லிவிங் ரூமில் அந்த ஃபயர் பிளேஸ்க்கு முன்னாடி உட்காந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த one thousand magical herbs and fungi book வந்து ஆல்ரெடி இவங்க இவ ஜின்னியோட பிரதர்ஸ் யூஸ் பண்ண புக். அது மோஸ்ட்லி இந்த செகண்ட் ஹேண்டு புக்காக தானே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை ஃபுல்லாக உட்காந்து ஒட்டிகிட்ருக்கோம். அப்போ அது கேட்டுட்ருக்கும் பெர்சிக்கிட்ட, எதுக்காக ஹவுலர் சென்ட் பண்ணுறாங்க எல்லோரும் அப்படின்னு. அப்போ பெர்சி சொல்லிகிட்ருப்பான், அந்த மாதிரி வேர்ல்ட் கப்பில் வந்து செக்யூரிட்டி ஒழுங்காக இல்லைன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி எல்லோரும் ஹவுலர்ஸாக சென்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு கம்பன்சேஷன் வேணுமாமா, அவங்களோட அந்த டென்ட்ஸ்லாம் டேமேஜ் ஆச்சுல, அதுக்கு காசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் ஹவுலர் சென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மண்டங்கஸ் ஃப்ளெச்சர் என்ன கிளைம் பண்ணுறாருன்னு தெரியுமா? அவரோட டென்ட்டில் பன்னெண்டு பெட்ரூம் இருந்துச்சாம் வித் என்சூட் ஜக்யூசி. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது? அவரோட டென்ட்டு நம்பர் முதற்கொண்டு என்கிட்டக்க இருக்குது. அவர் வெ வெறும் ஒரு குச்சியை நட்டு வச்சு அதுக்குள்ளே மேலே சும்மா கவரை போட்டு தான் தூங்கிக்கிட்டு இருந்தார். எப்படிலாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாரு அப்படின்னு பெர்சி சொல்லிட்டு இருப்பான். அப்போது மாலி ஆண்டி விடாமல் அந்த கிராண்ட்ஃபாதர் கிளாக் இருக்கும்ல,
அதை திரும்பி திரும்பி பார்த்துட்ருப்பாங்க. ஹாரிக்கு வந்து அந்த கிளாக் ரொம்பவே பிடிக்கும். அது என்ன தான் நம்ம டைம் பார்க்கணும்னு நினச்சி அதை பார்த்தோம்னா அதில் டைம்லாம் காமிக்கலைனாலும் பட் அது வந்து ரொம்பவே வேறு லெவலில் இருக்கும். Because அதில் மொத்தமாக ஒம்பது முள் இருக்கும். அந்த க கடிகாரத்தில் முள் இருக்கும் இல்லையா, ஸோ அது ஒம்பது இருக்குமா. அதில் வீஸ்லி ஃபேமிலியில் இருக்க ஒவ்வொரு பேரோட பிக்சரும் அந்த முள்ளில் வந்து போட்டிருப்பாங்க அந்த ரவுண்டாக. பட் அதை சுற்றி எந்த ஒரு நம்பர்ஸுமே இருக்காது. ஆனால் அதுக்கு பதிலாக என்ன இருக்குன்னா ஹோம், ஸ்கூல், ஒர்க் அந்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் தொலைஞ்சு போயிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் இருக்கும், ப்ரிசன்னு கூட இருக்கும், ஜெயிலில் இருக்காங்கன்னு கூட இருக்கும். அண்ட் மார்டல் பெரில் அப்படின்னு இருக்கும். மார்டல் பெரில்னா ஒரு டேஞ்சரஸான சுச்சுவேஷனில் மாட்டியிருக்காங்கன்னு அர்த்தம். அதில் எட்டு முள்ளுமே ஹோமுன்ற இடத்துல தான் இண்டிகேட் பண்ணிகிட்ருக்கும். பட் ஒரே ஒரு முள் மட்டும், அந்த முள் தான் நீளமாக இருக்கும், லாங்காக இருக்கும். அந்த முள் மட்டும் இன்னும் ஒர்க்லேயே காமிக்கும். அது ஆர்த்தர் அங்கிளோட முள் தான். மாலி ஆண்டி அதை பார்த்துட்டு பார்த்துட்டு ஐயோ கடவுளே அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி சோர்வாகவே இருப்பாங்க. கடைசியாக உங்கள் அப்பா அந்த பேர் சொல்லக்கூடாதவன் அவனோட பவர்ஃபுல்லான டைமில் இருந்தபோது தான் இந்த மாதிரி வீக்கெண்ட்ஸ்லலாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இப்படிலாம் ஒர்க் பண்ணதே இல்லை. மினிஸ்ட்ரியில் அவரை ரொம்ப வேலை வாங்குறாங்க. இப்போ அவர் இன்றைக்கும் லேட்டாக வந்தாருன்னா அவரோட டின்னர்லாம் திரும்பவும் பாழாக போயிடும் அப்படின்னு மாலி ஆண்டி ஒரு மாதிரி சோகமாக சொல்லிகிட்டு இருப்பாங்களா. அப்போ பெர்சி சொல்லிகிட்டு இருப்பான், அப்பா அவர் செஞ்ச தப்பா அவர் தான் கரெக்ட் பண்ணணும். அவர் மட்டும் அன்றைக்கி ஒழுங்காக பப்ளிக் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல கொடுத்துருந்தாருன்னா இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்காது.
எப்படி பேசணும்னு கூட அவருக்கு தெரில அப்படின்ற மாதிரி பெர்சி சொல்லிட்டு இருப்பானா. அவ்வளோதான், மாலி ஆண்டி செம்ம டென்ஷன் ஆயிடுவாங்க. வாயை மூடு, அப்பா பற்றி ஏதாவது பேசினேன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு ஒரு மாதிரி கோவமாக பெர்சியை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த ரீட்டா ஸ்கீட்டர் பொம்பளை எப்போவுமே ஏதாச்சும் லூசு மாதிரி தான் எழுதும், அதுக்காக உங்கள் அப்பாவை நீ ப்ளேம் பண்ணுவியா? அன்னைக்கு மட்டும் உங்கள் அப்பா வாயை திறந்து எதுவுமே சொல்லாமல் அமைதியாக போயிருந்தாருன்னா அதுக்கும் அந்த பொம்பளை மினிஸ்ட்ரியை தான் திட்டி எழுதியிருக்கும். இந்த மாதிரி மினிஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க எதுவுமே சொல்லாமல் எதுவுமே கமெண்ட் பண்ணாமல் அவங்க பாட்டுக்கு எனக்கு என்னன்னு கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் அது எழுதும் அப்படின்னு மாலி ஆண்டி சொல்லிட்டு இருப்பாங்களா. அப்போது பில் இருக்கான்ல, அவன் ரான் கூட சேர்ந்து உட்காந்து செஸ் விளையாடிட்டு இருப்பானா. அப்போ அவனும் சொல்லிட்டு இருப்பான், ரீட்டா ஸ்கீட்டர் எப்போவுமே எல்லாருமே வந்து தப்பாக தான் எழுதுவாங்க, அவங்க யாரையுமே நல்லதாக எழுதி நான் பார்த்ததே கிடையாது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, அந்த பொம்பளை கிரிங்காட்ஸில் வேலை பார்க்குற எல்லா கர்ஸ் பிரேக்கர்ஸையும் இன்டர்வியூ எடுத்துச்சு, அப்போ என்ன நீல முடி கிறுக்கேன்னு எழுதியிருந்துச்சு அப்படின்னு பில்லு சொல்லிட்டு இருப்பானா. மாலி ஆண்டி பில்லை பார்த்துட்டு ஜென்டிலாக சொல்லுவாங்க, வெல் அது கொஞ்சம் நீளமாக தான் இருக்கு டியர், உனக்கு ஓகேனா அம்மா வேணா நான் அதை கட் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்களா. நோமா அப்படின்னு பில் அதை ஸ்டாப் பண்ணிடுவான். எல்லாருமே அப்போ அங்கே லிவிங் ரூமில் தான் உட்காந்துட்டு இருப்பாங்களா. அப்போ ஹெர்மாயினி மாலி ஆண்டி இருக்காங்களா, இவங்க கியூடிச் வேர்ல்ட் கப் பார்த்த பார்க்க போன நாள் அன்றைக்கி தானே இவங்க டயகன் அலிக்கு போய் எல்லாருக்கும் புக்ஸ் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அவங்க வந்து இந்த standard book of spells grade four வாங்கிட்டு வந்திருப்பாங்களே, அதை உட்காந்து ஹெர்மாயினி படிச்சுட்ருக்கோம். சார்லி அவனோட ஃபயர் ப்ரூஃப் பேலாக்லாவாவை எடுத்து செக் பண்ணி பார்த்துட்ருப்பான் எப்படி இருக்குன்னு. ஆக்சுவலி அவன் டிராகன்ஸ் கூட தானே அவன் வேலை பார்த்துட்ருக்கான். ஸோ அவனுக்கு ஆல்ரெடி உடம்புலலாம் அங்கங்கே காயம் ஏற்பட்டிருக்குமா, அதனால மாலி ஆண்டி அவனுக்கு அது வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அதை உட்காந்து அவன் பார்த்துட்ருப்பான். பேலக்லாவானா சொல்லியிருக்கேன்ல, இந்த மங்கி குல்லா மாதிரி இருக்கும்ல அது. ஹாரி உட்காந்து அவனோட ஃபயர் போல்ட் ப்ரூம் ஸ்டிக்கை ஹெர்மாயினி ஹாரிக்கு பதிமூணாவது பர்த்டே அன்னைக்கு வாங்கி கொடுத்துருக்கும்ல ப்ரூம் ஸ்டிக் சர்வீசிங் கிட், அதை வச்சு பாலிஷ் போட்டுட்ருப்பான். ஃப்ரெட்டும் ஜார்ஜும் இவங்க உட்காந்துருந்த இடத்த விட்டு கொஞ்சம் நல்லா தள்ளி ஒரு கார்னரில் போய் உட்காந்துட்டு அவங்களோட குவில்ஸை வெளியில் எடுத்துட்டு பார்ச்மெண்ட்டில் வந்து ஏதோ எழுதிட்டு குசு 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 குசுன்னு பேசிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மாலி ஆண்டி அவங்கள உத்து பார்த்து முறைச்சி கேட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி சந்தேகமாக இருக்கும், இவனுங்க ஏதோ திரும்ப ஏதோ வேலை பார்க்குறாங்கன்ட்டு. ஹோம்ஒர்க்மா அப்படின்னு ஃப்ரெட்டு வந்து அசால்ட்டாக சொல்லிட்டு இருப்பானா. லூசுத்தனமாக பேசாத, நீங்கள் இப்போ ஹாலிடேல இருக்கீங்க அப்படின்னு மாலி ஆண்டி சொல்லுவாங்களா. இல்லைம்மா நாங்கள் ஒரு சில இதை முடிக்கல அப்படின்னு ஜார்ஜ் சொல்லிட்டு இருப்பான். நீங்கள் திரும்பவும் அந்த நியூ ஆர்டர் ஃபார்ம் எதுவும் எழுதிட்டு இருக்கீங்களா அப்படின்னு மாலி ஆண்டி எரிச்சலாக கேட்பாங்க. திரும்பவும் அந்த வீஸ்லீஸ் விசார்ட் வீசஸை பற்றி ரீஸ்டார்ட் பண்ணலான்னு ஏதாவது கனவு கண்டுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நடக்கிறதே வேறு அப்படின்னு கத்திட்டு இருப்பாங்க. அப்போது கரெக்டாக ஆர்த்தர் அங்கிள் வீட்டுக்கு வர சத்தம் கேட்குமா. அந்த கிளாக்கும் இப்போ ஆர்த்தர் அங்கிளோட அந்த முள்ளை வந்து ஹோமில் காமிச்சிடும். அவர் உள்ளுக்குள்ளே வந்துடுவாரா.
மாலி ஆண்டி போய் அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. எல்லாரும் அவங்கள சுற்றி உட்காந்துட்டு இருப்பாங்களா. அப்போ அவர் ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக இருப்பார். சொல்லிகிட்டு இருப்பார், இந்த மாதிரி அந்த ரீட்டா ஸ்கீட்டரோட தொல்லை தாங்க முடியல, ஃபுல்லாக மினிஸ்ட்ரியிலேயே தான் அது அலைஞ்சிக்கிட்டே இருக்குது. மினிஸ்ட்ரி விசாரிச்சு யார் என்ன தப்பு பண்ணியிருக்காங்க, எதை நம்ம பேப்பரில் பிரிண்ட் பண்ணலான்னு அந்த பக்கமும் இந்த பக்கமும் சுற்றிக்கிட்டே இருக்குது. இதில் அந்த பாவம் பெர்தா ஜோர்கின்ஸ் காணாமல் போனதே அது கண்டுபிடிச்சிருச்சு. நாளைக்கு காலையில் ப்ராஃபிட்டில் அதுதான் ஹெட்லைன்ஸாக வரப்போகுது. நான் பேக்மேன் கிட்ட முன்னாடியே சொல்லிகிட்டு இருந்தேன், தயவு செஞ்சு போய் யாரையாவது அனுப்பிச்சி வைங்க அவங்கள தேடுறதுக்குன்னு சொன்ன, நான் சொல்கிறத கேட்டால் தானே அப்படின்னு அவர் புலம்பிக்கிட்டு இருப்பாரா. இதை தான் மிஸ்டர் க்ரௌச்சும் சொல்லிக்கிட்டே இருந்தார் அப்படின்னு பெர்சியும் அங்கே ஒரு மாதிரி திமிரா சொல்லிகிட்டு இருப்பான். நல்ல வேளைக்கு விங்கி பற்றின விஷயத்த ரீட்டா ஸ்கீட்டர் கண்டுபிடிக்கல, இல்லைன்னா மிஸ்டர் க்ரௌச் அவ்வளோதான். அடுத்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு ப்ராஃபிட்டில் ஃபுல்லாக ஹெட்லைன்ஸ் விங்கி பற்றினதாக தான் இருக்கும். விங்கி மந்திரக்கோலை கையில் பிடிச்சிட்டு அந்த டார்க் மார்க்கை காஞ்சூர் பண்ணதுன்னு வச்சு எழுதி தள்ளிரும் ரீட்டா ஸ்கீட்டர் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பார். பட் நம்ம எல்லாரும் ஒத்துக்கிட்டோம்ல விங்கி அதை பண்ணலைன்னு, இதுக்கும் க்ரௌச்சுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு தானே நம்ம எல்லாரும் ஒத்துக்கிட்டோம் அப்படின்னு பெர்சி ஒரு மாதிரி அவசர அவசரமாக சொல்லிகிட்டு இருப்பான். ஒன்று சொல்லணுன்னா மிஸ்டர் க்ரௌச் உண்மையாகவே ரொம்ப லக்கி தான். ஏன்னா அவர் என்ன மாதிரி அவர் வீட்டு எல்ஃபை ட்ரீட் பண்ணுறாருன்னு மட்டும் டெய்லி ப்ராஃபிட்டுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான் அப்படின்னு ஹெர்மாயினி கோவமாக சொல்லிகிட்டு இருக்கோம். இங்கே பாரு ஹெர்மாயினி, மிஸ்டர் க்ரௌச் மாதிரி ஹை ரேங்கிங் மினிஸ்ட்ரியில் இருக்கிற அஃபீஷியலுக்கெலாம் ஒரு மாதிரி நல்ல ஒபீடியண்ட்டாக இருக்கிற சர்வன்ட்ஸ் தான் தேவை அப்படின்னு பெர்சி சொல்லுவானா. ஓ, நீ அடிமை மாதிரி இருக்கணும்னு தானே சொல்கிற அப்படின்னு ஹெர்மாயினி சரியாக கோவமாக கத்தும். Because அவர் விங்கிக்கு ஒன்றும் எந்த சம்பளமும் கொடுக்கலையே அப்படின்னு அது கத்திக்கிட்டு இருக்கும். சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எல்லாருமே மேலே போய் உங்களோட திங்ஸ் எல்லாம் கரெக்டாக பேக் பண்ணி வச்சுட்டிங்களான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு மாலி ஆண்டி அவசர அவசரமாக சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்ருக்கதை ஸ்டாப் பண்ணுவாங்க. ஹாரி அவனோட ஃபயர் போல்ட்டு, அவனோட அந்த ப்ரூம் ஸ்டிக் சர்வீசிங் கிட் இதெல்லாம் எடுத்துகிட்டு ஹாரி ரான் ரெண்டு பேருமே மேலே ரூமுக்கு போயிடுவாங்களா. அப்போது ஹாரி வேற யோசிச்சுட்டே இருப்பான். ஏன்னா இன்னும் ஹெட்விக் வந்திருக்காதா வந்திருக்காதா ஸோ அவனுக்கு ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்கும். ரான் கிட்ட கேட்டுட்ருப்பான், சீரியஸ்க்கு எதுவும் ஆயிருக்காதுல, ஒருவேளை சீரியஸை பிடிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்டுட்ருப்பானா. இல்லை ஹாரி, அப்படி பிடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ப்ராஃபிட்டில் அடுத்த நாள் இதுதான் வந்திருக்கும். Because முக்கியமான ஒருத்தவனை பிடிச்சிட்டோன்னு மினிஸ்ட்ரி பயங்கரமாக வெளியில் வந்து பரப்பியிருப்பாங்க அப்படி இப்படின்னு ரான் சொல்லிகிட்ருப்பான். கரெக்டு தான் அப்படின்னு ஹாரியும் சொல்லிகிட்டு இருப்பானா. இந்தா ஹாரி, அம்மா உனக்கு டயகன் அலிலேருந்து வாங்கிட்டு வந்த எல்லா பொருளும் இங்கே தான் இருக்குது, இந்தா இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரான் அவனோட பெட்டில் வந்து எல்லாத்தையும் வச்சுட்ருப்பானா. அம்மா வந்து உன்னோட வால்ட்லேருந்து உனக்கு கொஞ்சம் கோல்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, அண்டு உன்னோட சாக்ஸ் எல்லாத்தையும் அம்மா வாஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாரியோட சாக்ஸு, அப்புறம் அந்த காசு இருக்கிற அந்த பை, அப்புறம் மித்த அந்த டயகன் அலியில் வாங்கின எல்லா பொருளையும் ஹாரியோட பெட்டில் வந்து வைப்பான். ஹாரி எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருப்பானா. அதில் the standard book of spells grade four by Bernarda Goshawk book இருக்கும். அண்ட் நிறைய நியூ குவில்ஸ் இருக்கும். அப்புறம் டசன் ரோல்ஸ் ஆஃப் பார்ச்மெண்ட் இருக்கும். அப்புறம் அவனோட போர்ஷன் மேக்கிங் கிட்ட வந்து ரீஃபில் பண்ணணும் இல்லையா? Because போன இவ்வளோ இது யூஸ் பண்ணியிருக்கான் போர்ஷன் கிளாஸில் காலியாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற நிறையா இது அதில் அவங்க வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஹாரி இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது பின்னாடி ரான் ஒரு மாதிரி அருவருப்பாக ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்குற மாதிரி ஹாரிக்கு கேட்குமா. என்னாச்சு அப்படின்னு ஹாரி திரும்புவான். என்ன எழவுது அப்படின்னு ரான் கத்திட்டு இருப்பான். பார்த்தா அவனோட கையில் வந்து ஒரு மாதிரி மெரூன் கலர் வெல்வெட் ட்ரெஸ்ஸை வந்து வச்சுருப்பானா. அதில் ஃபுல்லாக நிறைய லேஸ் ஒர்க்காக இருக்கும். அது பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு மாதிரி பழசு மாதிரி இருக்கும். அங்கங்கே லேஸ் ஃப்ரில்ஸாக வேறு இருக்கும். அப்போ அப்புறம் லேஸ் கஃப்ஸும் இருக்கும். இது என்ன கன்றாவி அப்படின்னு ரான் ஒரு மாதிரி எரிச்சலாக அதை பார்த்துட்டு இருப்பானா. அப்போ கரெக்டாக மாலி ஆண்டி இவங்க ரூம்குள்ளே வருவாங்க. ஹாக்வர்ட்ஸோட ரோப்ஸ் இருக்கும்ல இவங்க போட்டுக்க வேண்டியது, அதை நல்லா ஃப்ரெஷ்ஷாக துவைச்ச துணியை உள்ளுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டு இருப்பாங்களா. இந்தாங்க உங்களோட ஹாக்வர்ட்ஸ் ட்ரெஸ் எல்லாம் இதில் இருக்குது, எல்லாத்தையும் அந்த க்ரீஸ் விழுந்துடாமல் பார்த்து கவனமாக பெட்டிக்குள்ளே எடுத்து மடிச்சு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அம்மா அநேகமாக நீங்கள் ஜின்னியோட புது ட்ரெஸ்ஸை என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு இருப்பானா. இல்லையே அது உன்னோடது தான், உன்னோட ட்ரெஸ் ரோப்ஸ் அப்படின்னு மாலி ஆண்டி சொல்லுவாங்க. என்னது அப்படின்னு ரான் ஒரு மாதிரி ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ஷாக் ஆகி மாலி ஆண்டியை பார்த்து கேட்பான். ட்ரெஸ் ரோப்ஸ்ன்னு சொன்னேன், உன்னோட ஸ்கூல் லிஸ்ட்டில் இந்த வருஷம் உனக்கு ட்ரெஸ் ரோப்ஸ் வாங்கிட்டு வ போகணுன்ற மாதிரி எழுதியிருந்தது, அதான் உனக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்ட்டு மாலி ஆண்டி சொல்லுவாங்களா. நீங்கள் என்ன கிண்டல் பண்ணுறீங்களா, செத்தாலும் நான் இதெல்லாம் போட மாட்டேன் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். எல்லாருமே இந்த மாதிரி தான் ரான் போடுவாங்க, உங்கள் அப்பா கிட்ட கூட இந்த மாதிரி இருக்குது, அவரும் ஸ்பெஷலான அக்கேஷன்ஸ்க்கெலாம் இதை தான் அந்த மாதிரி இருக்கிறத தான் போடுவார் அப்படின்ட்டு மாலி ஆண்டி சொல்லிட்டு இருப்பாங்களா. அம்மா லூசுத்தனமாக பேசாதீங்க அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. நீ ஃபஸ்ட்டு லூசுத்தனமாக பேசாத, உன்னோட ஸ்கூல் லிஸ்ட்டில் எழுதி இருந்துச்சு, நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஹாரிக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஹாரி அவன் வேணும்னா அவன்கிட்ட உன்னோடதை எடுத்து காமியேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. ஹாரி அப்போதான் அந்த கவர் அவனோட இன்னொன்று ஒரு கவர் இருக்கும் இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிட்டு இருப்பான். பார்த்தா அதில் அவனோட ட்ரெஸ் ரோப்ஸ் இருக்குமா. பட் நல்ல வேளைக்கு ரான் மாதிரி ரொம்ப கேவலமாக அசிங்கமாலாம் அவனோட ட்ரெஸ் ரோப்ஸ் இருக்காது. ஆனால் ரொம்ப பார்க்குறதுக்கு ஹை, எப்படி சொல்கிறது, ரொம்ப ஹை குவாலிட்டி இந்த கோட் ஷூட் இருக்கும்ல அந்த மாதிரியும் இருக்காது. ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரி மாட்ரேட்டாக இருக்கும். ஆனால் ரான் அளவுக்கு மோசமாக இல்லாத மாதிரி இருக்கும். அவனோட அந்த ட்ரெஸ் ரோப்ஸ் எப்படி இருக்கும்னா அப்படியே அவனோட ஹாக்வர்ட்ஸ் ஸ்கூல் யூனிஃபார்ம் பிளாக் கலரில் இருக்கும்ல, அது அப்படியே எமரால்ட் க்ரீன் கலரில் மாறினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. ரான் அதை பார்த்துட்டு இவனுக்கு கூட கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்குது அப்படின்னு கோவமாக சொல்லிட்டு இருப்பான். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கேவலமாக வாங்கியிருக்கீங்க அப்படின்னு. ஏன்னா ஹாரிக்கு நான் புதுசு வாங்கினேன் ரான், உன்னோடது செகண்ட் ஹேண்டில் வாங்கினது, அதனால தான் அது அப்படி இருக்குன்னு மாலி ஆண்டி ஒரு மாதிரி சோகமாக சொல்லுவாங்களா. ஹாரி டக்குன்னு இந்த சைடு திரும்பிப்பான். ஏன்னா அவனுக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்கும். Because அவன்கிட்டக்க இப்போது அவங்க அம்மா அப்பா விட்டுட்டு போன நிறையா கோல்டு கிரிங்காட்ஸ் பேங்க்கில் இருக்குது. அவன் வந்து உண்மையாகவே ஆசைப்பட்டு வீஸ்லீஸ்க்கு எல்லார் வீஸ்லி ஃபேமிலிக்கே அந்த காசை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுப்பான். அவனுக்கு வந்து அந்த ஒரு எண்ணம்லாம் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வீஸ்லீஸ் வந்து வாங்கிக்க மாட்டாங்கன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். என்ன ஆனாலும் கண்டிப்பாக நான் இதை போடவே மாட்டேன் அப்படின்னு ரான் ரொம்ப ஸ்டப்பனாக சொல்லிடுவானா.
சரி ஓகே, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நேக்கடாக போ, யார் வேணான்னு சொன்னா. பட் ஹாரி மறக்காமல் ரான் அப்படி போகிறத ஃபோட்டோ எடுத்து எனக்கு எடுத்துகிட்டு வந்துரு, ஏன்னா கண்டிப்பாக நான் அதை பார்த்து நல்லா விழுந்து விழுந்து சிரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மாலி ஆண்டி கதவை டொப்புன்னு சாத்திட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அப்போது வந்து பிக்விஜியன் இருக்கும்ல, நம்ம ரானோட அந்த பெட்டு, அந்த சின்ன அவுள், அது அதோட கூண்டுல தையாத்தக்கான்னு பயங்கரமாக அங்கிட்டும் இங்கிட்டும் ஆடிக்கிட்டு பறந்துக்கிட்டே இருக்குமா. ரான் அதை பார்த்துட்டு கூட கொஞ்சம் எரிச்சலாகி, ஏன் என்கிட்ட இருக்க எல்லா பொருளும் இவ்வளோ ரப்பிஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலாக உட்காருவான். இதோட chapter ten Mayhem at the Ministry முடிஞ்சிருச்சு. நம்ம வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.